பொண்ணா பொண்ணுன்னா இவ்வளதாண்ட பொண்ணு கட்டினா இவ்வளவுதான் கட்டினீங்க நியாடா நடு ராத்திரியில ஊரே தூங்கிட்டு இருக்கு நீ எதுக்குடா இங்க வந்த என் சந்தேகத்தை தீத்து வைங்க சந்தேகத்தை தீக்க நான் என்ன நக்கிறேன் ஊருக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க அவங்க கிட்ட எல்லாம் நீ தீத்து கூடாதா ஊருக்குள்ள எல்லாரும் முட்டா பிள்ளை இருக்காங்க நீ என்ன புத்திசாலி சரி கேட்டு தோலடா அண்ணா மாம்பழத்துக்கு கொட்டை இருக்கா பலாப்பழத்துக்கு கொட்டை இருக்கா வெப்பம்பழத்துக்கு கொட்டை இருக்கா புளியம்பழத்துக்கு கொட்டை இருக்கு இந்த ஞானப்பழத்துக்கு கொட்டை இருக்கா இல்லையா அண்ணா சொல்லுங்க உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண நடு ரா எழுப்பி ஞான பழத்துக்கு கொட்டை இருக்கான்னு கேக்குறீங்க என்ன பார்த்தா இந்த மாதிரி கேள்விதான் உனக்கு தோணுமா அத கையில வாங்குற பிள்ளை யாருக்கே அந்த பழத்துல கொட்டை இருக்கா இல்லையான்னு சந்தேகம் வந்தது பழத்தில கொட்டை இருந்தா என்ன இல்லேன்னா என்ன வாங்கி சப்பிட்டு போக வேண்டிதான எங்க போயிட்டு வர போட்ட சந்தை போயிட்டு இருக்காங்க தோல்வி கே போறேன்

என்னப்பா பச்சப் புள்ளையா? ஏன்ப்பா? புள்ள. என் வாத்திய பக்குவ வர காரணமே என்னிச்சு போ. எங்க இருந்து என் முகத்தையே முடிக்காத. அண்ணா, ஒரு டீ போடுங்க. கடக்கார நாய்களா என் கடைல டீக் கிடைக்காதுடா. அண்ணா, தந்தை சீக்கிரம் போடுங்க அண்ணா. புள்ளூர் காரே போய் போறியா? ஆடு விக்க ஆடு? குட்டில ஆட்ட ரூபாய்க்கு தூக்கி தூக்க எத்தனை கிலோ கிலோ

ஆட்ட வெட்டின உடனே ஒரு சொட்டு ரத்தத்துக்கு பொரியல் பண்ணிடு நல்ல குழம்பு வச்சிரு கால பாயா வச்சிரு மிச்ச கறிய உப்பு கண்ட போட்டு ஓட்டு மேல காய வச்சிரு முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு நல்ல உடம்பு தேர்தல் அதுக்கப்புறம் முதல சொல்ற வா துணிய எடுத்து ஆட்ட புடிய எடுத்து

என்னா பாதி எவ்வளவு பெரிய விஷயம் இதெல்லாம் நடுவட்ல பேசக்கூடாது பால பழம் பூ இதெல்லாம் வாங்கிட்டு போறாங்க பாரு இதெல்லாம் நான் ஒரு சொல்லுங்க அரை மூட்டை பொரி வாங்கிக்க அரை மூட்டை அவிச்சு கடலையும் விட்டுரு ஒரு இருந்து அவ்வளவு பொறுக்கு சொல்லு ஒரு இருந்து நீ பொறுக்கு அவ பொறுக்க நீ பொறுக்க அவ பொறுக்க நீ பொறுக்கிட்டு அங்கதான் ஐடியாவே இருக்குதுக்கு அப்புறம் ஒரு மூணு சேர்த்து உட்கார வச்சு ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுத்து செகண்ட் நைட் பண்ணு எல்லாரும்

அங்க கைய வச்சு இங்க கைய வச்சு ஏதா கை வச்சாங்க அப்படியா என்னென்ன தெரியல அத சொல்லியா ஒரு தங்க காசு வச்ச செய்னு அப்புறம் சிகப்பு கசு வச்ச அட்டைய அப்புறம் ஆறு தங்க வலையம் இவ்வளவு ஐயா அப்புறம் ஐயா அண்ணே அய்யய்யோ அண்ணே என்னடா வெண்ண அடி தகவ முடியலண்ணா அத அடிச்சவங்க கிட்ட சொல்லு இருண்டா அடிக்கத்தான் செய்வாங்க யாருடா சொகோ பாருங்க நான் அடுத்த மட்டும் சொன்னேன் உங்க மொத்த மட்டும் மீசெலாம் பிச்சு பிச்சு எடுத்துட்டு வாரேன்

வாடகைக்கு விட்டுறேன் எது வாடகைக்கு வாங்கிட்டு வந்த பையனா கறிச்சிட்டி மாதிரி ஒருத்தன் வந்தான் ஒரு நாளைக்கு 50 ரூபா தரேன் நான் சொடல கேட்கறன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தான் இது வரைக்கும் வாடகை வரல நீ என்னடா என் பையனை போட்டு இப்படி அழிச்சிட்டு இருக்கே இவரா இனிமே இந்த மாதிரி பையனை வாடை கூட்டை பிச்சிடுவே இந்த ஏரியா பக்கமா வர கூடாது மாமியார் பத்யா உன் தம்பி அந்த கரம் பண்ணி எனக்கு முதல் நடக்கறான் பாடிடா ஓ மாமியார் இப்போ என்ன முதலிய பண்ணியாகணும் இந்த ஹாட்ரி போறது வரக்கு

பணம் சேர்த்து வச்சிருக்க முடியல போய் கேறதுக்கு காசு எடுக்கடா போடா எங்க போய் கேரட் போயிருவேன் போய் நீங்க யாரு காசு வேண்டாம் எந்திரிச்சு போங்க இன்னைக்கு ஒரு விசேஷம் நடக்க போகுது சந்தோஷம் இனிமே நம்ம வாழ்க்கையில ஜாலி தான் சந்தோஷம் தான் நம்ம முதலமைப்புக்கு இடைஞ்சரா இருந்தாலும் அவனுக்கு பண்ணி வெடிய வாங்கி பட்டு விட்ட இந்நேரட்ட நீங்க வாங்கண்ணா ஏனாங்க வந்த மன்னிக்கிற போறா அவசரப்படாதீங்க அவசரம் தான் போறா இல்லன